வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். இன்று ஆகஸ்ட் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சிதம்பரம் நகர காவல் நிலையத்தில் ஊர்காவல் படையிலிருந்து ஓய்வு பெற்ற திரு பாலமுருகன் அவர்களுக்கு சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளர் அவர்கள் மற்றும் காவல் துணை ஆய்வாளர் அவர்கள் ஊர்காவல் படையிலிருந்து ஓய்வு பெற்ற திரு பாலமுருகன் அவர்கள் தொடர்ந்து சேவைகளை செய்து வருவதால் திரு பாலமுருகன் அவர்களை பாராட்டி சிதம்பரம் நகர காவல் ஆய்வாளர் மற்றும் சிதம்பரம் நகர துணை காவல் ஆய்வாளர் அவர்கள் ஊர்காவல் படையிலிருந்து ஓய்வு பெற்று தொடர்ந்து சேவை செய்து வரும் திரு பாலமுருகன் அவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள்.